மாத்தி பேசுற இல்ல ஒரு வார்த்தை தப்பா வரும் நூறு திருக்குறள் சொல்லும்போது ரெண்டு திருக்குறள் தப்பா சொல்லுவாங்க அதை வச்சால ஒருத்தர் முடி பண்ண முடியாது அஞ்சு வருஷம் ஆண்டு கொள்ளடிச்சு வச்சுக்கிறாரா ஆட்சிக்கு வந்தாரா ஏற்கனவே கொள்ளடிச்சு வச்சுக்கிறாரா இல்ல அவர் பேசுற அவரோட அரசியல மறுக்கிறதுக்கு யார் இருக்கா மறுக்க சொல்லுங்க பாப்போம் மறுத்தா பிரச்சனை இல்ல மறுக்க முடியுதா மறுக்க முடியாத போது தப்பா பேசுறாரு நான் சொல்றேன் ஒரு ஆண்டு ஒரு வரலாறு ஒரு வரலாற்று நிகழ்வு சொல்லிட்டு வரும்பொழுது ஒரு வருஷத்தை தப்பா சொல்லிவிடுறேன் அதுக்காக போய் இவர் தவறா சொல்லிவிட்டாரு அதுக்காக இவர் சரியானவர் அதெல்லாம் சாதாரண பிழை அந்த பிழைகளை வச்சுக்கிட்டு ஒருத்தன ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவனை மதிப்பிட முடியாது புரிதலி அவன் வைக்க முன் வைக்கிற தத்துவமும் கோட்பாடு எப்படி இருக்கு சித்தாந்தம் எப்படி இருக்கு அதை தான் பார்க்கணும் அப்பதான் அடிக்கடி சொல்றாரு நான் இன்னைக்கு இருப்பேன் இல்லாம நாளைக்கு செத்து போவேன் புரியுதா என்னோட கோட்பாடு என்னுடைய தத்துவங்களை ஏற்று வந்தவங்க தான் என்னட்டு நிற்கிறாங்க சில கேள்வி கூட பதில் சொல்லுவாங்க உங்க கூட வராங்களா பயப்படும் பயப்படவே என் கூட வரமாட்டான் பதில் எப்படி இருக்கு இந்த உலகம் ஏசுநாதர் சிலுவை அரைஞ்சிது சாக்கரை அடிச்சா கல்லால் அடிச்சு கொண்டுச்சு அப்பா அவனை கல்லால் அடிச்சவங்க எல்லாம் அறிவாளியா அறிவாளியா கேக்குறான் தண்ணி மக்களுடைய மனிதனுடைய உயிர் தேவை அவர் சொல்றாரா இல்லையா சொல்றாரா இல்லையா நீ உனக்கு அவர் என்ன சொல்றது நானே சொல்றேன் நீரின்றி அமையாத நீரின் அவர் வள்ளுவர் திருக்குறத சொல்லியிருக்காரு ஆனா தண்ணி இல்லாம உங்களால் இருக்க முடியுமா அந்த தண்ணியை பாதுகாக்கிறதுக்கு தண்ணியை உறிஞ்சி விற்காம இருக்கிறதுக்கு என்ன நம்ம அந்த அரசு திட்டம் நாள் வரைக்கும் என்ன நடவடிக்கை என்ன நடவடிக்கை எடுத்துருக்கு இல்லாம இலவசம் கொடுத்தாங்க எல்லாத்தையும் இலவசமாக கொடுத்தா அம்மா பத்து ரூபாய்க்கு பாட்டில் தண்ணி அடிச்சு விற்ச காரணம் சொல்ல தெரியுமா அண்ணா அவங்க சொல்லுவாங்களான்னு கேக்குறேன் சொல்ல சொல்லுங்க பாப்போம் அம்மா இந்த காரணத்துக்காக இந்த தண்ணியை பாட்டில அடிச்சு விட்டாங்க அப்படி எப்படி தண்ணியை பண்ணி தண்ணி விற்கிறது உனக்குன்னு உரிமை இருக்கு